ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாறை மீனும் வவ்வா மீன், வவ்வா குனி குட்டி வவ்வா. இந்த மீன் ஐம்பது ரூபாலாம் இல்லை மக்களே, நூறுரூபா. நூறுரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன். இதை இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ க்ளீன் பண்ணிட்டு என்னென்னு பார்க்கலாம். எவ்வளோ குட்டி குட்டி மீனாக இருக்குதுலலாம் தலையெல்லாம் கட் பண்ண மாட்டேன், அப்படியே தான் போடுவேன். இந்த வவ்வா மீனுக்கு தலையெல்லாம் நல்லாயிருக்கும், அதனால தான் இதை நம்ம க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். மக்களே க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா தோல் உரித்தேன், ஆனால் பாதி சதை கலண்டுக்கிட்டு வந்துட்டு. அதனால் நமக்கு தோல் உரிக்கிறதெல்லாம் நமக்கு எப்பவுமே செட்டே ஆகாது. அதனால் இது இந்த மீனும் அதே மீன் தான். அதனால் செதில் மட்டும் எடுத்துகிட்டு போட்டுட்டேன், வேறு வழி கிடையாது. நமக்கு மீன் தோல் உரித்தா. ஆனால் இந்த சின்ன மீன் வந்துடுச்சு ஓரளவுக்கு, அந்த பெரிய மீன் வரவே இல்லை. பார்த்தா தெரியும் எப்படி பாருங்க, பாதி சதை வந்துட்டு நமக்கு செட் ஆகாது. வாங்கினோமா வெட்டினோமா அலசனமானு போயிடணும். தேவையில்லாத வேலை தோல் உரிக்கிறதெல்லாம் இறங்குனா நமக்கு மீனும் போயிடும், அவ்வளோதான் நமக்கு. சரி ஓகே, அலசியாச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம இதோட சமைச்சு வறுத்து சாப்பிட வேண்டியதான். நம்ம மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.